Dhinam oru vasanam. எபேசியர் ஆறாவது அதிகாரம் பத்தாவது வசனம். கடைசியாக என் சகோதரரே, கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். விளக்கம்: சிலர் ஆலய சூழ்நிலைகளிலும் ஆராதனை நேரங்களிலும் பக்தியான செயல்பாடுகளின் வேளைகளிலும் குறிப்பிட்ட மத சம்பந்தமான இடங்களிலும் இறையருளையும் இறையாற்றலையும் அதிகமாக உணர்கின்றனர். தாங்கள் அதுபோன்ற நேரங்களில் அதிகமான தேவ வல்லமையினாலும் தேவனுடைய தொடுதல்களினாலும் வித்தியாசமான தெய்வீக வல்லமை அனுபவங்களை பெறுவதாக கூறுகின்றனர். ஆனால் நெருப்பை விட்டு நீங்கி சென்ற பின்பு அனலை உணர முடியாதது போல அது போன்ற சூழ்நிலைகளை விட்டு அவர்கள் நீங்கி செல்லும் போது அந்த வல்லமையின் அனுபவங்களை இழந்து விடுகின்றனர். ஜெப கூடுகைகளின் போதும் விசேஷ ஆராதனை வேளைகளின் போதும் விசேஷ தேவ ஊழியரின் ஜெபங்களின் போதும் தங்களிடம் அதிகமான வல்லமையையும் பரவசத்தையும் ஆவியின் அருட்பொழிவையும் உணர்ந்து சிறந்த ஆவிக்குரிய அனுபவங்களை பெற்றதாக நம்புகின்ற பலரை நான் கவனித்து இருக்கிறேன். அவர்களின் சராசரி வாழ்க்கையில் அன்பு, தாழ்மை, உண்மை, பொறுமை போன்றவைகள் இல்லை. அவர்களை விட்டு பண ஆசை, பொருளாசை, பொறாமை, கசப்பு, பெருமை போகவில்லை. அவர்களால் சின்ன சின்ன விஷயங்களை கூட தாங்கிக் கொள்ள இயலவில்லை. ஆவிக்குரிய சூழ்நிலைகளில் இவர்கள் உணருகின்ற தேவ வல்லமை ஏன் இவர்களின் தனிப்பட்ட வாழ்க்கையில் தாங் தாக்கங்களையோ நல்ல விளைவுகளையோ ஏற்படுத்தவில்லை என்பது முக்கியமானதொரு கேள்வி. ஆவிக்குரிய சூழ்நிலைகளில் உணரப்படுகின்ற ஆவியின் ஆற்றலும் அபிஷேகமும் ஏன் சரியான ஒரு வாழ்க்கைக்கு உதவி செய்யவில்லை என்பது விளங்கிக் கொள்ள முடியாத விஷயமாக உள்ளது. ஆனால் உண்மையான இறையாற்றல் அல்லது தேவ வல்லமை இந்த உலக வாழ்க்கையை அர்த்தம் நிறைந்ததாகவும் சரியானதாகவும் வாழ்ந்திட நமக்கு உதவி செய்ய வேண்டும். ஆம், எந்த ஒரு ஆவிக்குரிய செயலாயிருந்தாலும் எந்த ஒரு பக்தி நடவடிக்கையாயிருந்தாலும் அது வாழ்க்கையை நல்ல ஒரு வாழ்க்கையாக மாற்றுவதற்கான வல்லமையை நமக்கு தர வேண்டும். தேவையான ஆவிக்குரிய ஆற்றலை பெறும் விதமாக ஆவிக்குரிய செயல்களில் ஈடுபடுவதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆம், எந்த ஒரு ஆவிக்குரிய செயலை செய்தாலும் அதன் மூலம் தேவ வல்லமையை ஆத்துமாவில் பெற்றுக்கொள்வதற்கான ஒரு வழியாக எண்ணி ஒரு எதிர்பார்ப்புடன் செய்ய வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய இறைவாழ்க்கை நமக்கு புத்துணர்வை தருவதாகவும் புதிய ஆசீர்வாதங்களை காண செய்கின்றதாகவும் விளங்கும். ஜெபம். தேவனுக்கு ஸ்தோத்திரம். தேவனே, நாங்கள் எங்களுடைய வாழ்க்கையில் தேவனுக்கு பிரியமான செயல்களை மட்டும் செய்து பிறருக்கு வழிகாட்டுதலாக வாழ கிருபை பாராட்டும். ஆமீன்.